நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோம்பு திறக்கும் நிகழ்ச்சி செஞ்சி ஒன்றியம் அப்பம்பட்டியில் நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயலாளர் ஷாஜஹான் தலைமையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அப்பம்பட்டு சையத் உஸ்மான் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியில் அப்துல் தஃபாப் சஹீப் ரஷாதி, செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொஹிதியார் அலி மஸ்தான், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.